கல்லூரி கல்வி இயக்ககம் இப்போ வந்து ஒரு 19/7/2024 அன்னைக்கு வந்து ஒரு சர்க்குலர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட நகல் என்னென்னா, அனுப்புனர் வந்து கல்லூரி கல்வி இயக்குனர் கொடுத்துருக்காங்க. பெறுநர் வந்து பொதுச் செயலாளர் தமிழ்நாடு அரசு கல்லூரி ஆசிரியர் கழகம் இவங்களுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து என்னென்னா, கல்லூரி கல்வி இயக்ககம் தமிழ்நாடு அரசு கல்லூரி கழகத்துக்கான கோரிக்கைகள் தொடர்பான கூட்டம் பெற்றமைக்கு கூட்ட குறிப்புரை அதுக்கான விளக்கம் அளித்தல் தொடர்பாக அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு கல்லூரி ஆசிரியர் கழக பொதுச் செயலாளரின் கடித எண் நாளிட்ட 13/6/2024 நாளிட்ட கடிதத்தின்படி பார்வையில் காணும் பல்வேறு கடிதங்களின் கோரப்பட்டதற்கிணங்க அரசு கல்லூரியில் நிர்வாகிகள் கூட்டம் 1/7/2024 அன்று பிற்பகல் 3 மணி அளவில் கல்லூரி கல்வி இயக்கத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் விவாதிக்கப்பட்ட பொருண்மைகள் குறித்த கூட்ட குறிப்புகள் தகவலுக்காக இத்துடன் அணைத்தரப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன பேசினாங்கன்னா, ஜூலை 1ஆம் தேதி மாலை 3 மணி அளவில் கல்லூரி கல்வி இயக்குனர் தலைமையில் தமிழ்நாடு அரசு கல்லூரி கழக கோரிக்கைகள் தொடர்பான கூட்டம் கல்லூரி கல்வி இயக்கத்தில் நடைபெற்றது. அதில் கல்லூரி கல்வி இணை இயக்குனர், நிதி உதவி இயக்குனர், இயக்குனரின் நேர்முக உதவியாளர் மற்றும் தமிழ்நாடு ஆசிரியர் கழக தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அதில் கேட்கப்பட்ட கேள்விகள், கோரிக்கைகளும் அதுக்கு கல்லூரி கல்வி இயக்குனரின் பதில்கள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதில் புதிதாக கல்லூரிகளில் மாற்றுப்பணியில் ஓராண்டு முதல் 5 ஆண்டுகளுக்கும் மேலாக பணியாற்றி கொண்டிருக்கும் ஆசிரியர்களின் மாற்றுப்பணியை ரத்து செய்தல் தொடர்பாக அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்காக நடவடிக்கை எடுத்துக்கொள்ளப்படும், மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய புது காலேஜஸ் திறந்து அங்கே வந்து மாற்றுப்பணியில் உதவி பேராசிரியர்கள் வந்து டிப்ளாய்மெண்ட் கொடுத்ததுங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அப்படின்றாங்க. பணி மேம்பாடு பெறுவதற்கு புத்தொழி புத்தாக்க பயிற்சி நிறைவு செய்வதற்கான காலத்தை டிசம்பர் 31, 2023 வரை பல்கலைக்கழக மானியக்குழு நீட்டித்ததின் பொருட்டு தமிழகத்தின் உள்ள கல்லூரி ஆசிரியர்கள் இதன் பயனை பெறும் வகையில் உரிய ஆணைகள் விரைவில் வெளியிடுதல் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. புத்தொழி மற்றும் புத்தாக்க பயிற்சியை நிறைவு செய்யாத உதவி பேராசிரியர் விவரங்களை கோரப்பட்டுள்ளது. துரித நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருக்காங்க. உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களுக்கு இணை பேராசிரியர் பணி மேம்பாட்டு நிலுவைத் தொகை வழங்குதல் அப்படிங்கிறதுக்கு சொல்லியிருக்காங்க. இது அரசின் கொள்கை முடிவு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பல்கலைக்கழக மானியக் குழுவின் அறிவிப்பின்படி 19/7/2018 முதல் அன்று வெளியிட்ட அறிவிக்கையின் மூலம் தமிழக அரசு 11/1/2021 அன்று வெளியிட்ட அரசாணை எண் 5இன் படி கல்லூரி ஆசிரியர்களுக்கான பேராசிரியர் பணி மேம்பாடு சிறு திருத்தங்களுடன் வழங்குதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அரசாணையில் திருத்தம் மேற்கொள்வது அரசின் கொள்கை முடிவாகும் அப்படிங்கிறத பதிலாக கொடுத்துருக்காங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா, முனைவர் பட்டம் பெறாத ஆசிரியர்களுக்கு பல்கலைக்கழக மானிய குழுவின் அறிவிக்கையின்படி இன பேராசிரியர் பணி மேம்பாடு வழங்குதல் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. இதுவும் அரசின் கொள்கை முடிவுக்கு உட்பட்டது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பல்கலைக்கழக மானிய குழுவின் அறிவிப்பின்படி கல்லூரி பேராசிரியர்களுக்கு ஆய்வியல் நிறைஞர் முனைவர் பட்டம் பெற்றமைக்கு ஊக்க ஊதிய உயர்வு வழங்குதல் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. அரசுக்கு அனுப்பப்பட்ட கருத்துருவை மீள சரி செய்து சமர்ப்பிக்கப்பட உள்ளது அப்படிங்கிறத பதிலளிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் பணியில் மூத்தோரை காட்டிலும் இளையோர் கூடுதலாக ஊதியம் பெறும் முரண்பாட்டை களைவதற்கு 8/3/2023 அன்று வெளியிடப்பட்ட அரசாணை எண் 61க்கு உரிய செயல்முறைகள் வெளியிடுதல், அதன் மேலும் இதன் பயனை அனைத்து ஆசிரியர்களும் பெறும் வகையில் அரசாணை வெளியிடுதல் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அரசால் கோரப்பட்ட கூடுதல் விவரங்களை சார்ந்த கல்லூரியிலிருந்து பெறப்பட்டு வருகிறது அப்படிங்கிறத பதிலாக சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, ஆசிரியர் பணியிட மாறுதல் கலந்தாய்வு நேரடி முறையில் நடத்துதல், பணியிட மாறுதல் விண்ணப்பிக்கும் ஆசிரியர் பணியாற்றும் துறையில் 50% ஆசிரியர்கள் பணியாற்ற வேண்டும் என்ற நிபந்தனையை தளர்த்துதல் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது வந்து அரசுக்கு கருத்துரு அனுப்பப்பட்டுள்ளது அப்படிங்கிறதுக்கு பதிலாக கொடுத்துருக்காங்க. 2000 ஆண்டு முதல் 2015 ஆண்டு வரை 7 முறை நடந்த பணி நியமனங்களில் ஒருங்கிணைந்த பணி மூப்பு பட்டியல் வெளியிடுதல். ஸோ ரெக்ரூட்மெண்ட் வந்து 2000 ஆரம்பித்து 2015 வரைக்கும் 7 முறை அதற்கு வரைக்கும் ரெக்ரூட்மெண்ட் நடந்திருக்கு இந்த அப்படிங்கிறதையும், அதில் ஒருங்கிணைந்த பணிமூப்பு பட்டியல் வெளியிடுதல் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. பட்டியல் தயாரிக்கும் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்தது நிர்வாக அனுமதி கேட்டு நிதி அனுமதி பெறப்படாத ஆசிரியர் பணியிடங்களுக்கு நிதி அனுமதி அளித்தல், மேலும் பணிப்பளுவின் அடிப்படையில் புதிய ஆசிரியர் பணியிடங்களை தோற்றுவித்தல். ஸோ இதில் வந்து புதிய கல்லூரிகளில் 2ஆம் ஆண்டு 3ஆம் ஆண்டுகளுக்கு தேவையான 940 உதவி பேராசிரியர் பணிகளை நிதி அனுமதி அளித்து அரசுக்கு கருத்துரு அனுப்பப்பட்ட கருத்துருவில் 763 பணியிடங்களுக்கு கௌரவ விரிவுரையாளர்களை கொண்டு நிரப்பிட அரசாணை வழங்கப்பட்டுள்ளது. மேலும் சில பணியிடங்களுக்கு கௌரவ விரிவுரையாளர் பணியிடத்திற்கு பதிலாக நிரந்தர பணியிடமாக ஒப்பளிக்க கோரி அரசுக்கு கருத்துரு அனுப்பப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக பார்த்திங்கன்னா கௌரவ விரிவுரையாளர்கள் இந்த கல்வியாண்டுகளில் நம்ம எதிர்பார்க்கலாம். 940 இப்போ பேராசிரியர் பணியிடங்களுக்கு 763 கௌரவ விரிவுரையாளர்கள் பணியிடங்களாக வந்து நிரப்பட வந்து அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ ரெக்ரூட்மெண்ட் வந்து கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கு ரெக்ரூட்மெண்ட் வந்து இது நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்கிறதுக்கான இதில் தெரிய வருது. ஸோ ஏன்னா ஒரு கல்லூரி ஆரம்பித்து அதில் வந்து ஃபஸ்ட் இயர் முடிஞ்சு செகண்ட் இயர் தேர்ட் இயர் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா ஏற்கனவே அனுமதிக்கப்பட்டவர்கள் தாண்டி செகண்ட் இயர் தேர்ட் இயர் வந்துச்சுன்னா லாங்குவேஜ் டீச்சர்ஸ் வேணும் தேவைப்படும், மேஜர் டீச்சர்ஸ் தேவைப்படும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களே சொல்லப்பட்ட கணக்கின்படி 940 உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு அனுமதி அளிக்க கோரப்பட்டுள்ளது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. 763 பணியிடங்களுக்கு மட்டும் கௌரவ விரிவுரையாளர்கள் நிரப்பிட. ஸோ மொத்தம் வந்து 763 வேக்கன்சி வந்து கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கு மட்டுமே டைரெக்டாக போடுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது அடிப்படையில் இந்த ஆண்டு இந்த கல்வியாண்டு முதலே இதை எதிர்பார்க்கலாம்.
கௌரவ விரிவுரையாளர்கள் பணி நியமனம் அப்படிங்கிறது. அப்புறம் காலியாக உள்ள முதல்நிலை மற்றும் இரண்டாம் நிலை கல்லூரி முதல்வர்கள் பணியிடங்களை நிரப்புதல், இதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத பதிலாக கொடுத்துருக்காங்க. அரசு கல்லூரி பணியில் சேருவதற்கு முன்னர் பணிபுரிந்த முறையான கல்லூரி பணி அமைதலை பணி மேம்பாட்டிற்கு கணக்கில் எடுத்துக்கொள்ளுதல், கோப்புகளை விரைந்து பரிசீலனை செய்தல். முழுமையாக அதுக்கு பதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, முழுமையான விவரங்கள் மற்றும் ஆவணங்களுடன் பெறப்பட்ட கருத்துக்களை ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யூமிஸ் தகவலை பதிவிடுதல், மாணவர்களுக்கான உதவித்தொகை விவரங்களை சேகரித்தல், பதிவிடுதல் போன்ற பணிகளை ஆசிரியர் செய்ய வேண்டியிருப்பதால் கற்பித்தல் பணியில் கூடுதல் கவனம் செலுத்த முடியாத சூழல் உள்ளது. எனவே இது போன்ற பணிகளை செய்வதற்கு தனியாக ஒரு அலுவலரை நியமித்தல் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதற்காக ஆய்வு செய்யப்படும் அப்படிங்கிறத பதிலாக கொடுத்துருக்காங்க. கடந்த 12 ஆண்டுகளில் குறிப்பாக புதிதாக 102 அரசு கல்லூரிகள் தொடங்கப்பட்டுள்ளதால் அதற்கு தகுந்தவாறு கல்லூரி கல்வி இயக்குனர் அலுவலகத்தில் புதிய ஆசிரியர் அல்லா பணியாளர் பணியிடங்களை உருவாக்குதல், மேலும் மாணவர்கள் எண்ணிக்கைக்கேற்ப கல்லூரிகளிலும் ஆசிரியர் பணியாளர்களை உருவாக்குதல் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. இதன்படி பார்த்திங்கன்னா அரசின் கொள்கை முடிவுக்கு உட்பட்டது, சாரி அரசின் முடிவுக்கு உட்பட்டது அப்படிங்கிறத இதற்கான பதிலாக கொடுத்துருக்காங்க. கடந்த காலங்களில் பணி மேம்பாடுகள் கருத்தியல் அடிப்படையில் கொடுத்தப்பட்டமைக்கு உரிய நிலுவைத் தொகை வழங்குதல் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. இதுக்கு பதில் அரசின் கொள்கை முடிவு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. 16வது பாயிண்டில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் 21/3/2024 அன்று வெளியான தீர்ப்பின்படி அரசு கல்லூரிகளில் பணியாற்றி வரும் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு மாத ஊதியமாக குறைந்தபட்சம் 50,000 ரூபாய் வழங்குதல் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. இது அரசின் கொள்கை முடிவுக்கு உட்பட்டது அப்படிங்கிறத பதிலாக கொடுத்துருக்காங்க. 2023 மார்ச் 21ஆம் தேதி வந்து ஏற்கனவே கௌரவ விரிவுரையாளருக்கான சேலரி விஷயத்தில் வந்து யூஜிசி பரிந்துரைத்ததின்படி ஒரு பாட வேலைக்கு 1500 ரூபாய் வீதம் 50,000 ரூபாய் மாத ஊதியமாக வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத தீர்ப்பாகவே வந்து சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அதன்படி பார்த்திங்கன்னா அதை வந்து வழங்குறதுக்கு வந்து அதை ஊதியமாக வழங்க வேண்டும் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. அது அரசின் கொள்கை முடிவுக்கு உட்பட்டது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. 2024-24 கல்வியாண்டில் அரசு கல்லூரிகளில் அறிவியல் கல்லூரிகளில் மாணாக்கர் சேர்க்கை நடைபெற்று மீதமுள்ள காலி பணிகளை நிரப்புவது தொடர்பாக முதல்வருக்கு அறிவுரை வழங்க வேண்டும் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க இந்த கல்வியாண்டில். ஸோ அதுக்கு வந்து அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. முடிவாக கல்லூரி கல்வி இயக்குனர் கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி கூற இனிதே நிறைவு பெற்றது அப்படின்னு கல்லூரி கல்வி இயக்குனருக்காக சைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது ரெண்டு விஷயம், பிரதானமான விஷயங்கள் என்னென்னா, கௌரவ வீரர்கள் வந்து 763 போஸ்ட் வந்து புதுசாக தோற்றுவிக்க போகிறாங்க, அதை ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 50,000 ரூபாய் சேலரி வந்து யூஜிசி வந்து பரிந்துரைக்கப்படுத்து வந்து கொள்கை முடிவுக்கு உட்பட்டது அப்படிங்கிறதையும் இதில் சொல்லியிருக்காங்க.